सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த திரைப்பயணத்தை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். சினிமாவில் இந்த சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம படம் ஷூட்டிங் அட்டன் பண்ண டேட்டு வேறு, ரிலீஸு பார்த்திங்கன்னா அந்த வருஷமே இல்லாமல் அடுத்த வருஷம் ஆன படங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏன்னா நான் பண்ணது நிறையா மேக்ஸிமம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம் தான். பெரிய படமானது கூட அது ஸ்மால் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு தான் அது பெரிய படமாக ஆச்சே தவிர ஆரம்பத்துலேயே அது பெரிய பட்ஜெட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ பெரிய நடிகர்கள் படம், அப்புறம் அடுத்த நடிகர்கள் படம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகும் தியேட்டரில். அது வந்து சகலகலா வல்லவன் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய ஸ்பரிசம் படம் ரிலீஸ் ஆகுது. அது வந்து அப்போ கமல் வந்து பெரிய லீடிங் ஹீரோ தான். அப்போ நான் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோஸில் இருக்கேன், அந்த லிஸ்ட்டில் இருக்கேன், ஒரு 25 ஹீரோஸ்குள்ளே இருப்பேன் அப்படின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் அது ஒரு அதே நாள் ரிலீஸ் ஆக முடியும். இன்றைக்கி முடியாது. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்றைக்கி வேறு யாருமே ரிலீஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வரக்கூடிய மனோபாவம் இருந்துருச்சு. பட்டு நம்ம எதையுமே அந்த காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் not right. ஏன்னா இன்றைக்கி பட்ஜெட் வேறு, படத்தை பற்றிய விமர்சனம் வெளியில் வரத்துக்குள்ளே படத்தில் போட்ட துட்டை வெளியில் எடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நிறையா வந்துடுச்சு. முன்னெல்லாம் ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி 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 அது பிக்கப் ஆகும். First week, second week, third வீக்குன்னு pickup ஆகும். இன்றைக்கி வெள்ளி, சனி, ஞாயிறு பிக்கப் ஆகலைன்னா திங்கக்கிழமை எடுத்துருவாங்க. பெரிய படத்துலன்னா அந்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே அதை எடுத்துருவாங்க. அதுக்கு படம் வரல, அது மிகப்பெரிய 500 தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு, 600 தியேட்டர் ரிலீஸ் ஆனால் கூட, ரிலீஸ் ஆன அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கூட அடுத்த நாளே டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னா அந்த படம் சரியாக இல்லை, அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும். இதுதான் இன்றைய சூழ்நிலை. அதனால் அதையும் இதையும் கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறது சரியில்லை. அப்போது வந்து அடுத்த இந்த திரைப்பயணத்தில் தங்க கலசம் அப்படின்னு ஒரு படம். இந்த தங்க கலசம் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் அவர் தயாரித்த படம். அவர் வந்து இலங்கை தமிழர். அவர் வந்து இலங்கை தமிழர் வந்து லண்டனில் செட்டில் ஆகியிருக்காங்க. லண்டன் கோபால் அப்படின்னு விஜயரத்னம்னு அவர், அந்த விஜயரத்னத்தோட பிரதர் தான் விஜயராஜ்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த படத்தில் ஒரு வில்லன் ரோல் பண்ணார். அது கராத்தே, பிளாக் பெல்ட்டு எல்லாம் வாங்கின அவர். இந்த படத்தினுடைய மிக உச்சபட்சமான ஆச்சரியம் என்னன்னா, நம்ம பாண்டியன் வந்து டான்ஸர். யாருக்கு டான்ஸ் சொல்லித்தராருன்னா சுதாச்சந்திரனுக்கு டான்ஸ் சொல்லித்தரக்கூடிய இது. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு லவ்வு, ஒரு தங்க கோப்பை, அந்த தங்க கலசம். அது ஆக்சுவலாக தங்க கோப்பைன்னு வேற ஒரு படம் வந்தது, இது தங்க கலசம். அதை வந்து ஒரு பெரிய அவார்டுக்காக வைக்கிறாங்க. அந்த அவார்டை வாங்கிறதுக்கு போகும்போது அந்த எதிரிகள் சூழ்ச்சி, இது எல்லாட்டம் எல்லாம் இருக்குது. இதில் நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேஷம், பெரிய ரோல்னு கிடையாது, பேர் கிடையாது எனக்கு இந்த படத்தில். ஆனால் இந்த படத்தில் நான் ஸ்ரீஜயான்னு அந்த பொண்ணு தான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. ஜி சீனிவாசன், வினு சக்கரவர்த்தி, ஆச்சி மனோரமா, அது மாதிரி நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. செந்தில் ஒரு காமெடி ட்ராக்கு மாதிரி, அது மாதிரி இந்த படத்துக்கு ஷூட்டிங் கொடுத்து I think வாகினியில் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். செல்ஃபோன்லாம் வரல எனக்கு. அப்போது வந்து இந்த படமும் மிஸ்டர் பாரத்தும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் ஆரம்பி. மிஸ்டர் பாரத்து பாதி படம் முடிஞ்சு ஒரு 20-25 நாள் கழித்து 30 நாள் கழித்து இந்த படம் ஆரம்பிக்கிறாங்க. மிஸ்டர் பாரத்துக்கு ஒரு 40 நாள் கால் ஷீட்டு கொடுத்துருந்தேன். ஆல்மோஸ்ட் 40 நாள் கால் ஷீட்டு முடிஞ்சு போச்சு. அதில் முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த படம் ஷூட்டிங் நடக்குது. இந்த படம் I think இங்கே தான் அருணாச்சலம் ஸ்டூடியோலேயோ வாகினிலேயோ நடந்துகிட்டு இருந்தது. நடக்கும்போது அப்போது எனக்கு மறுபடியும் அங்கேருந்து ஃபோன், ஆஃபீஸ்க்கு ஃபோன் வந்து சேகர் சார்கிட்ட பேசுகிறோம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசினார். சார், இது ஒரு நாள் ஷூட்டிங் வேணும் சார், உடனே இது காம்பினேஷன் ரஜினி இது காம்பினேஷன் இருக்குது, அப்புறம் இவர் சத்யராஜோட இருக்குது. நான் ரஜினியோட எனக்கு காம்பினேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களே, சத்யராஜ் தெரியல சார், ஒரு நாள் ஒர்க் இருக்குது. நான் சொன்னேன், நான் கேட்க மாட்டேன், நான் வந்து வேற ஒரு படத்துக்கு ஷூட்டிங் கொடு. இல்லை சார், அது சின்ன கம்பெனி தானே சொல்லுங்கண்ணா. சின்ன கம்பெனின்னா கூட அவங்க நம்ம தேசத்தில் அடித்த ரூபா நோட்டை தான் கொடுக்குறாங்க பேமெண்ட்டாக, அதெல்லாம் நான் மாற்ற மாட்டேன். அவங்க ஏதோ நான் பாகிஸ்தான் நோட்டாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காத இருக்கிறதுக்கு தவிர இந்த டேட்ஸ் நான் முன்னாடியே கொடுத்துட்டேன், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஏவிஎம்மில் கேட்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து கேளுங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏவிஎம் சொன்னால் டக்குன்னு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்கன்னு பார்த்தேன். அது எப்படி வாங்கி கொடுக்க முடியும்னா, நான் ப்ரையாரிட்டி படி தானே நான் செய்ய முடியும், நான் எப்படி டப்பார்னு உடனே வாங்கி கொடுக்க முடியும்? என்னை பற்றி சரவணன் சாருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் இங்கே வந்து எங்கள் இந்த ப்ரொடியூசர்கிட்ட வந்து பேசுங்க.
இல்லை நீங்கள் இதை முடியட்டும், இந்த ஷெடியூல் முடிஞ்சு, இல்லை இல்லை சார் வரணும் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லூஸ் ஸ்டாக் தானே, அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படி கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசிகிட்டே இருந்துட்டு அப்புறம் கேட்டார், அப்போது நீங்கள் என்ன 1999 கொடுப்பீங்களா உங்கள் கால் ஷீட்டு அப்படின்னு. ஏதோ நான் 10 வருஷம் அப்படியே டைட்டாக இருக்கிற மாதிரி என்னை கேலி பண்ணுறாராம் அவர். நான் உடனே சொன்னேன், கடவுள் விருப்பப்பட்டால் 2000வது வருஷம் ஜனவரி மாதம் ஏவிஎம்க்கு கால் ஷீட் தரேன்னு சொல்லு, ஃபோனை வைங்க அப்படின்ட்டு வச்சுட்டேன். இரிட்டேட் ஆகிட்டேன். நமக்கு வந்து ஓரளவுக்கு தான் இந்த நம்ம ஏதோ காமெடி பண்ணுறோம்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட காமெடி பண்ணுற மாதிரி பண்ணினா வச்சு தேய்ச்சிருவேன். அது நான் என்ன பண்ண முடியும், அது என்னுடைய குணம். அது நான் சாதாரணமாக இருக்கிற வரைக்கும் நானும் சாதாரணமாக இருப்பேன். அது நான் யார் தெரியுமா அப்படின்னு நம்மக்கிட்ட காமிச்சா, நீ யார் தெரியும் நான் யார் தெரியுமா ரெண்டும் சேர்த்து காமிச்சிருவேன். அது அந்த மாதிரி நம்ம இது எதற்காக சொல்கிறேன்னா, அப்புறம் இந்த படம் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சு. ஏன்னா தயாரிப்பாளரையே இந்த அவங்க ஷூட் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கன் அந்த அந்த பிரச்சனைகள் ஏதோ அதில் இவரை ஷூட் பண்ணி அவர் பாசிட்டிவே. அப்புறம் ஸ்ட்ரகிள் பண்ணி படம் வந்தது. I think 1988லேயோ என்னமோ தான் படம் வந்தது இந்த படம். பாண்டியன் கிட்ட கூட கேட்டேன், பாண்டியன் உனக்கு ரொம்ப துணிச்சல் பாண்டியன், சலங்கை ஒலி கமல் மாதிரி ஒரு ரோல், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார், டூப் போட்டுக்கலாம், டான்ஸுக்கே டூப்பா அப்படின்னேன். இல்லை பேமெண்ட்டு நீ தானே வாங்கிப்ப அப்படின்னு. சார் நீங்கள் வேறு என்னமோ சார், இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது பண்ண வேண்டியது தானே சார் அப்படின்னா. ஆனால் அது ஒன்றும் ஒரு தவறாக தெரியாமல் அப்படியே பாண்டியன் பரதநாட்டியம் ஆடி பெரிய இதெல்லாம் அதை வந்து நேக்காக எடுத்திருந்தாங்க. அதை கை க்ளோஸ்அப்பு இது இது அதெல்லாம் சில போஸு இந்த அந்தந்த போஸ்லாம் சொன்னோன்னு உடனே பண்ணிடலாமே, டான்ஸ் மாஸ்டர் சொன்னால் பண்ணிட போகிறாங்க. இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, லண்டன் கோபால் தான் கதை, வசனம், பாடல்கள், அப்புறம் டான்ஸு, அப்புறம் டைரக்ஷன் எல்லாமே அவர் தான் பண்ணார். அது பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவரை சுட்டுட்டாங்க, இறந்து போயிட்டார் அவர். பட் ஸ்ட்ரகிள் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இலங்கையிலேருந்து வந்து எடுத்த படம் இது. இது தங்க கலசம்னு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போ ஏவிஎம்மில் சொன்னாங்க இது மாதிரி 2000 நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாளைக்கு 2000 ஜனவரியோ பிப்ரவரியோ நான் காரில் போயிட்டுருக்கேன். அப்போது இது செல்ஃபோன் வந்துடுது. 2000 2002 தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை. செல்ஃபோன் எப்போ வந்து ஞாபகம் இல்லை. அப்போது செல்ஃபோன் ரொம்ப ஜாகிரதையாக பேசணும், குறைச்சலாக பேச வேண்டிய. அப்போது சரவணன் சார் பேசுகிறார், என்ன பிரதர் எப்படி இருக்கீங்க, ஏவிஎம்க்கு ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் ஆக்ட் பண்ணணும், கலாட்டா சிரிப்பு அப்படின்ட்டு பார்ட் 2 இது நீங்கள் பண்ணணும் அப்படின்னாங்க. சார் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அந்த 40 நாளைக்கு எனக்கு என்ன பேமெண்ட்டு கொடுத்தாங்களோ இந்த சீரியலில் ஒரு நாள் பேமெண்ட்டாக கொடுத்தாங்க எனக்கு, ஒரு நாளைக்கு. அந்த சீரியல் பண்ணேன். அது டெலிவிஷன் சீரியல் பற்றி பண்ணும்போது அதை பற்றி பேசலை. எதற்காக என்ன சொல்கிறேன்னா, நாம் நேர்மையாக இருந்தால் நாம் என்ன சொல்கிறோமோ அதை கடவுள் அப்படியே நடக்கட்டும்னு சொல்லுவார். அவ்வளோதான். அதற்காக சொல்கிறேன் நான். ஏன்னா நாம் திமிரு பிடிச்செல்லாம் பேசுகிறதில்ல, நியாயத்தை பேசுகிறோம். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து அவர்கிட்டையும் பணம் வாங்குகிறோம். இல்லை இல்லை இந்த பணம் பெருசு இல்லை, அந்த பணம் தான் பெருசு, நம்ம எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அது ஒரு அது அது இதை கூட ஒரு நேர்மையாகத்தான் நான் பார்க்குறேன். அதை சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் எனக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இதனால் ஏதாவது ஒரு படம் போச்சா போயிட்டு போட்டோம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அவ்வளோதான். ஸோ அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாம். ஒரே சாராய ஜோக்ஸாக இருக்கு. ஓட்டளிப்பது எங்கள் கடமை, ஓட்டளிக்க வைப்பது உங்கள் கடமை அப்படின்னு என்ன வீட்டில் எழுதி வச்சிருக்கீங்களே, எதுக்காக? அது ஓட்டுக்கு பணம் கேட்டு வராங்களே அவங்களுக்கு மறைமுகமாக சொல்கிறதுக்காக. ஓ, இது எழுதினது மீ பிரபு குமரி. நீ தான் வேலை வெட்டிக்கு போகாமல் தண்ட சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிய, உனக்கு எப்படி அந்த கடைக்காரர் கடன் கொடுத்தாரு? வீட்டில் இருந்த 5 வாக்காளர் அட்டை அதை காமிச்சேன், அவ்வளோதான். டப்புன்னு எவ்வளோ பணம் வரப்போகுதுன்னு தெரியும், கொடுத்துட்டாரு. நான் நேரு வெண்கரும்பூர். ஏன் உன் புருஷன் சாவு கிராக்கின்னு திட்டுற? பின்ன கள்ள சாராயம் குடிச்சு உயிர் பொழைச்சிட்டாரு, அவ்வளோதான், 50,000 கூட கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுறது? ஜே கமலம் திருநெல்வேலி. இப்படியா? எனக்கு தெரிஞ்சு பொண்டாட்டிங்களாம் அப்படி இருக்கவே மாட்டாங்க, இது ஏதோ ஜோக்குக்காக எழுதுறாங்க. குவார்ட்டருக்கு தினமும் 140 ரூபா கொடுத்துருந்த உன் பொண்டாட்டி என்ன திடீர்னு 50 ரூபா ஆக்கிட்டாளா? ஏன்? ஆமாம், ஒரு பேக்கெட் கள்ள சாராயம் வாங்கி குடி, அப்போது குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா வரும்ன்றா. ஆ கதிர்வேல் திருவாரூர். இப்படி ஒரு பொண்டாட்டி சொல்கிறோம்னா அவன் எவ்வளோ கொடுமைக்காரனாக இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிக்கணும் நம்ம. உன்னோட கணவர் கள்ளச்சாராய பிரியர் தானே, அப்புறம் ஏன் உனக்கு 5 லட்சம் தான் கிடைக்கும்னு வருத்தப்படுற? அவருக்கு 2 சம்சாரம், ஆளுக்கு பாதி தானே. இப்படி ஒரு மனைவி. பா ஜெயக்குமார் வந்தவாசி. பூச்சி மருந்து தெளிச்சும் வயல்ல பூச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியலன்னு புலம்பிட்டு இருந்தேன், அப்புறம் எப்படி கட்டுப்படுத்தினேன்? ஒன்றுமே இல்லை, கள்ள சாராயத்தை வாங்கி தெளித்தேன், மொத்த பூச்சியும் அவுட் ஆயிடுச்சு. ஜி சுந்தர்ராஜன் திருத்தங்கல். பரவாயில்ல, கள்ளச்சாராயம் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுதுன்னா பூச்சியை கொல்லலாம், அதுக்காக ஆளையே கொல்ற அளவுக்காக குடிக்க முடியும்.
இருந்தாலும் ஜோக்ஸுங்கிறதுனால ரொம்ப ஆராயக்கூடாது, அனுபவிச்சுட்டு விட்டுடணும். அடுத்தது மகாபெரிவர். அங்கே சதஸ் நடக்கும். அப்பப்போ சதஸ், அப்போ வேத வேத பண்டிதர்கள்லாம் எல்லாரும் வருவா. அதில் வந்து பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் வந்திருக்காங்க. அதில் ஆந்திராலேருந்து நிறைய பேர், ராஜமுந்திரிலேருந்து ஒரு வித்வான். அந்த வித்வானுக்கு 2 காலும் கிடையாது. அந்த அந்த வித்வான் அப்போ வீல் சேர் அந்த ஃபெசிலிட்டி இல்லை. ஒரு கூடையில் அவரை தூக்கி வச்சு தலைமையில் வச்சுக்கிட்டு அவருடைய பொண்டாட்டி கூட்டின்னு வரா. அங்கே பார்க்குறவாள் நளாயினி மாதிரி பண்ணுறாள் அவ அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் சொல்கிறார். பெரியவாளுக்கே இது ஆச்சரியம். கார்த்தால வரும்போது தூக்கிட்டு வந்து அந்த இடத்துல சதஸில் கொஞ்சம் இவர் இது மாதிரி இருக்கிறதுனால முன்னாடி உட்காத்தி வச்சுருவார். அதனால் பெரியவாளுக்கும் பெரியவாளையும் கிட்டக்க பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா பின்னாடி யாரும் இவரை மறைச்சிடக்கூடாதுன்ட்டு அவருக்கு முன்னாடி அவரை உட்காத்தி வச்சுருவா. சதஸ் முடிஞ்சோன்னா அப்படியே தூக்கின்னு போகிறது. அப்படின்னா சதஸெல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சோடனே பெரியவா அவளை கூப்பிடு அப்படின்னா பெரிய வந்தானே பெரியவா சொல்கிறா அவகிட்ட, நளாயினி கதையெல்லாம் எல்லாரும் சொல்லுவா, இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு காலே இல்லாத ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் எங்கே போகணும்னு விருப்பப்படுறாரோ அங்கெல்லாம் நீ தலையில் தூக்கி வச்சுட்டு வரையே, எப்படிப்பட்ட நீ பதிவிரதையாக இருக்கணும். இந்த காலத்தில் இப்படி இருக்க முடியும்னா ஏன் அந்த காலத்தில் இருந்திருக்க முடியாது? எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு உன்னோட வாயால் என்னை பற்றி 2 வார்த்தை சொல்கிறேன் அப்படிங்கிறார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது, பெரியவா வாயிலேருந்து தான் வார்த்தை வரணும்னா பெரியவா தன்னை பற்றி சொல்லுங்கிறா அப்படின்னோடனே அந்த அம்மா சொல்கிறா, உன்னை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நீ தான் ஈஸ்வரன், நீ தான் சகலமும், பெரிய அவதாரம், அவ்வளோதான், அதுக்கு மேலே என்ன இருக்குது, உன்னால தான் வேதமும் தர்மமும் இருக்குது அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. ஆ ஆ அப்படின்னா அதெல்லாம் தெரியுமே, அதான் அப்படின்னா இதெல்லாம் எல்லாரும் சொல்கிறது தான், புதுசாக நீ வேறு ஏதாவது சொல்ல அப்படின்னா, புதுசாவா அப்படின்ட்டு அந்த அம்மா இல்லை, நீ 100 வயசு இருப்ப போ அப்படின்ட்டு ஆசீர்வாதம் சொல்கிற மாதிரி சொன்னான். சொல்லிட்டு ஆனால் 4 நட்சத்திரம் குறையும் அப்படின்னா டக்குன்னு உடனே பெரியவா சரி இதுக்கு மேலே சொன்னால் எல்லா ரகசியத்தையும் சொல்கிற மாதிரி ஆகிடுமோன்ட்டு பிரசாதத்தை கொடுத்து போயிட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிட்டா. 1994 ஜனவரி 8ஆம் தேதி பெரியவா சித்தி அடைஞ்சா. மே 94 பெரியவாளுக்கு 100 வயசு பூர்த்தியாகி 101 பிறக்க போகிறது மே. இப்போ ஜனவரியில் 8 ஆச்சா, 4 மாதம். இப்போ அதை யோசிச்சு பாருங்கள், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 4 நட்சத்திரம் அனுஷம் குறைஞ்சது.
ஏன்னா மே மாதம் 8ஆம் தேதி தான் அந்த மாதம் மே மாதம் வர்றதுல அப்போ தான் அவருக்கு அந்த 100வது வயசு பூர்த்தியாகுது. ஆனால் 4 நட்சத்திரம். இது என்ன காரணம்? பதிவிரதை வாக்கியம். அந்த பதிவிரதா தெய்வம் மாதிரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாக்கு பெரியவாளுக்கே வாக்கு சொன்ன ஒரு தேவதைன்னு தான் நம்ம சொல்லணும். இது வந்து பெரியவாளை பற்றி விஷயங்கள் கேட்க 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 ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியமாக நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் பிரமிக்கத்தக்கது. அந்த சந்தோஷமாக இது பக்தியோடு இதை நாம் அனுபவிக்கணும். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. நேற்று கூட என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு அவர் வந்து தன்னுடைய பர்த்டே அதுக்காக ஒரு 55,000 ரூபாய் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணார். இது கொஞ்சம் லாஸ்ட் ரைட்ஸு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணுறவங்க நிறையா வந்திருக்கா. அதனால் நான் டைரெக்டாக பண்ணாட்டா கூட இப்போ யார் பண்ணுறாலோ அவங்க இது மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. சில பேர் வீட்டில் பாடி எடுக்கக்கூட பணம் இல்லை அப்படிங்கும்போது அதுவும் இந்த லாஸ்ட் ரைட்ஸ்லேருந்தே வருது. அதற்கு உண்டான உதவிகளையும் நம்ம செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேயா, மீண்டும் சந்திப்போம். அதுக்கு டீட்டெயில்ஸ் நீங்கள் யாராவது இதை டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா mylapuremla@gmail.com எனக்கு மெயில் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.